ValaiTamil நடத்தும் கதை கேளு கதை கேளு நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்வு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிகழ்வை தொடர்ந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கிற ValaiTamil அமைப்பிற்கும், தொடர்ந்து வெளிநாட்டில இருந்தாலும் அந்த நேரத்திற்கு சரியான இணையம் வழியாக இணைப்பை வழங்கி வரும் சுரேஷ் சாருக்கும், இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கும் பார்த்தசாரதி சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியோடு இந்த நிகழ்வுக்குள்ளே இன்னைக்கு போலாம். கடந்த வாரம் ஒரு புத்தகத்தை நம்ம பார்த்தோம், மந்திரக்குடை அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இருந்து கதையை பார்த்தோம். அது ஆக்சுவலா நம்ம பாதியில நிறுத்திட்டோம். அது என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வாரம் பார்க்க போறோம். சரி, நம்ம இப்ப ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ளேயே போயிடலாம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தலைவி மிளகு அவர்களே கதையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மிளகு எப்படி இந்தியாவில இருந்து எல்லா பக்கமும் போச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன கதையாகவும் ஒரு மிக சுவாரஸ்யமான ஒரு கதையாகவும் நான் சமீபத்துல எழுதி தினமலர் பட்டம் குழந்தைகளுக்கான அந்த இதழ்ல வந்த கதையை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். சரி, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த கடந்த வாரம் பார்த்த மந்திரக்குடை, கலையரசி அம்மா அவங்க எழுதின மந்திரக்குடை எதோட நிறுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்துக்கு பக்கத்துல உக்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அவங்க அம்மா அப்பாவோட ஞாபகம் வந்துருது. உடனே அவ அவங்க அம்மா அப்பாவோட ஞாபகம் வந்தோடனே வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். இந்த இடத்துலதான் நம்ம நிறுத்தி இருந்தோம். அங்க உட்காந்துட்டு அவ நினைச்சு நினைச்சு பாக்குறான், என்னவா இருக்கும் அந்த மந்திரம், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிச்சு பாக்குறான். அவளுக்கு வரவே இல்லை. கிச்சடி கிச்சடி தா கிச்சடி கிச்சடி தான் தான் வருது, ஆனா வரவே ஞாபகம் வரவே இல்லை. ஒரு தூரத்துல ஒரு மான் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குது, அதுக்கு பக்கத்துல ஒரு சிங்கம் படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே தேவிக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. எப்பவுமே நம்மளுக்கு காட்டு விலங்குகள்ல சில விலங்குகள்னா பயம் சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, அதனால சிங்கத்தை பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு. அச்சோ தம்பு அங்க பாரு சிங்கம், சீக்கிரம் ஓடிடலாம், சீக்கிரம் ஓடிடலாம் அப்படின்னு சொல்றா. சொன்னோனையும் அதெல்லாம் தூரத்துலதான் நான் தூங்கிட்டு இருக்கு, அது முழிக்கிறதுக்குள்ள நம்ம போயிடலாம் அப்படின்னு சொன்னோனையும் சிங்கத்துக்கு பக்கத்துல மான் படுத்துக்கிட்டு இருக்கு, மானை பிடிச்சு கடிச்சிடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறோனையும், பசிச்சா மட்டும்தான் வேட்டையாடும், பசிக்கல அப்படின்னா அது சும்மாதான் படுத்திருக்கும், சிங்கம் எழுந்த உடனேயும் எல்லாரும் தலை தெறிக்க ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லி தம்பு சொல்றான். அப்படியா, ஆச்சரியமா இருக்கே, பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுமா, நாங்களும் அப்படி கிடையாது, பசிக்கலினாலும் கொண்டு வந்து வச்சுக்கோ, பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொன்ன உடனேயும், ஆமாமா அது மட்டும் இல்லாம பாரு அது ஆண் சிங்கம் மட்டும் தெரியுது, ஆண் சிங்கமா இருந்தா அது வேட்டையாடாது, பெண் சிங்கம் தான் வேட்டையாடி கொண்டு வரும். நிஜமாவா, ஆண் சிங்கம் வேட்டையாடாதா? ஆமா, ஆண் சிங்கம் வேட்டையாடாது அதிகமா, பெண் சிங்கம் தான் வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கும் சாப்பிடறதுக்கு. அப்ப ஆம்பளை சிங்கம் சோம்பேறியா வீட்லயா உட்காந்துக்குமா?
அப்படி கூட சொல்லலாம். ஆமா, அது எப்படி உனக்கு ஆம்பளை சிங்கத்தை பார்த்த உடனே தெரிஞ்சது கண்டுபிடிச்ச நீ? அதுவா, அது பாரு பெடலி எல்லாம் முடி நிறைய இருக்குது பாரு, அப்படி இருந்தா அது ஆண் சிங்கம். ஆமா, நான் கூட படிச்சிருக்கு புக்ல. சரி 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 நம்ம போலாவா? ஆனா ராத்திரி எனக்கு எங்க வீட்டுல எல்லாம் தூங்கும் போது பெட்டுக்கு பக்கத்துல தண்ணி கொண்டு வந்து வச்சிருவாங்க, எனக்கு தண்ணி தாகம் எடுத்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயும், பயப்படாத தேவி, நான் ஏதோ ஒரு ஐடியா பண்றேன் அப்படின்னு தம்பு சொன்னானா. சொன்ன உடனேயும் சரி என்ன ஐடியா பண்ற யோசி. இந்த பாரு அங்க தேங்காய் இருக்குதுல்ல, நான் உனக்கு இளநீ போட்டு கொண்டு வர்றேன், ரொம்ப பசிச்சதுன்னா இல்ல தாக எடுத்துச்சுன்னா நீ அதை குடிச்சுக்கோ. ஏய் நல்ல ஐடியாவா இருக்கே, சரி கொண்டு வா. ஆமா உனக்கு எப்படி தேங்காவா இளநியான்னு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாதே, உங்க அம்மா சொன்னது இல்லையா? நான் சொல்லியிருக்காங்க, தண்ணி நல்லா ஆதிச்சுன்னா அது வந்து தேங்காய், தண்ணி ஆடவே இல்லை அப்படின்னா அது இளநீ. ஏய் சரியா சொன்ன, நாங்களும் இப்படிதான் பார்த்ததையும் கண்டுபிடிச்சிருவோம் அதெல்லாம் அப்படின்னு சொன்ன உடனேயும் ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் இளநிய பறிச்சுக்கிட்டு தூங்குறதுக்காக அங்க போறான். ரெண்டு பேரும் ஆமா எங்க அம்மாவை மனுஷங்க எப்படி இளநியெல்லாம் கண்டுபிடிப்பாங்க உனக்கு எப்படி தெரியும்? நான் அந்த வழியா வலச போவேன் இல்லையா, அப்ப மனுஷங்களை என்னென்ன பண்றாங்கன்னு கவனிச்சிருக்க. ஓ நீ ரொம்ப புத்திசாலி கெட்டிக்காரனா இருக்க அப்படின்னு தேவி சொல்றான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது போனதுக்கு தூரத்துல ஒரு யானை கூட்டத்தை பாக்குறான். இப்ப தேவிக்கு ரொம்ப பயமும் வருது, யானை மேல ஏறணும்னு ஆசையும் வருது. சரி யானை மேல தேவி ஏறினாளா, அதுக்கப்புறம் அந்த காட்டுல இருக்கிற என்னென்ன விஷயங்கள்லாம் பாக்குறான், முடிவா எப்படி அந்த மந்திர ஞாபகத்துக்கு வந்துதான், மந்திர கொடை கிடைச்சுதா, வீட்டுக்கு போனாளா அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்துல இருக்கிற முழு கதை. இந்த புத்தகத்துல இருக்கிற முழு கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான குழந்தைகளுக்கு இருக்கிற கதை இது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மிளகை பத்தின ஒரு கதை தான். பொதுவாவே மிளகு அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது மெதுவடையில இருக்கும், அப்புறம் பொங்கல்ல இருக்கும். ஆனா நம்ம அந்த மிளகை சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்டா சாப்பிட மாட்டோம், எடுத்து வச்சிருவோம். வாயில கடிச்சா ஐயோ கடிச்சிச்சு கடிச்சிச்சுன்னு சொல்லி தூக்கி வச்சிருவோம். அப்புறம் ஹாஃப் ஆயில் போடுவோம் இல்லையா, அதுல ஆம்லெட் போடுவோம் இல்லையா, அதுல எல்லாத்துலயும் வேணா மிளகை போட்டு நம்ம சாப்பிடுவோம். அதுவும் பொடி பண்ணி போட்டு சாப்பிடுவோம். அதுவும் கொஞ்சம் ரொம்ப ரேரா தான், குழந்தைங்க அதிகமா சாப்பிட மாட்டாங்க. ஆனா அந்த மிளகுல அவ்வளவு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நான் படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன இருக்கு? சரி, நம்ம பொதுவாகவே நம்ம நாட்டை வந்து நிறைய நாட்டுல இருந்து வந்து நம்ம நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காங்க. சோ அவங்க எப்படி நம்ம நாட்டுக்குள்ள வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க அப்படின்னு தேடி போகும்போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்துச்சு. ஆமா, அதத்தான் இந்த கதைக்குள்ள நான் சொல்லியிருக்கிறேன். சரி வாங்க நம்ம இப்ப கதைக்குள்ள போலாம். கதைத்தோட தலைப்பு தலைவி மிளகு அவர்களே.
நான் இதை வந்து உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். அந்த கொல்லிமலையில அப்போதைக்கு தலைவியா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ஏலக்காய். எல்லா தாவரங்களையும் கூப்பிடுது. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், அடுத்த தலைவி யாரு அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் இது. அதனால நீங்க எல்லாரும் உங்களோட வரலாற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் சொல்லணும், சரியா அப்படின்னு சொல்லி அந்த ஏலக்காய் தலைவி சொல்லிட்டாங்க. தலைவி சொன்ன உடனேயும் எல்லாரும் சரி சரின்னு தலையாட்டினாங்க. அடுத்த நாள் மிளகு வந்து முத முதல் நின்னுது. என்னை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டது. கேட்ட உடனேயும் என்ன இப்படி எல்லாம் சொல்ற, உன்னை பத்தி எங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு. என்னோட வரலாறு உங்களுக்கு தெரியாது, நான் இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த வரலாறு கேட்டீங்கன்னா நீங்க என்னத்தான் தலைவி ஆக்குவீங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மிளகு சொல்ல ஆரம்பிக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, தன்னோட பக்கத்துல இவ்ளோ பெரிய புத்தகங்கள் எல்லாம் கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு சொல்ல ஆரம்பிக்குது. முதல்ல என்னோட சிறப்பை பத்தி யாருக்கும் தெரியாதுங்கிறதுனால முதல்ல என்னோட முதல் அடியில இருந்து தொடங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. ஐயய்ய, ரொம்ப நேரமா இதவே தான்பா சொல்லிட்டு இருக்கிற, சீக்கிரம் கதைய சொல்லி முடிய. கதையா? உண்மை தெரியுமா? சரி உண்மையை தான் சொல்ல அப்படின்னு சொன்ன உடனேயும் அப்படின்னு கிராம்பு சொல்லிச்சு. சொன்ன உடனே சரி சரி சொல்ற. ஒரு தடவை போர்ச்சுகீசிய நாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வந்த ஒருத்தர் என்ன இங்கிருந்து எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணாரு. என்னது, உன்னை இங்கிருந்து எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணாரு, அத நாங்க நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராம்பு சொல்லுச்சு. ஆமாம்பா, என்னை எடுத்துட்டு போய் வியாபாரம் செஞ்சாரு. போர்த்துகீசியர்களுக்கு அப்பெல்லாம் என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா, காரத்துக்கு மிளகாத்தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஏய், நம்மளே இப்போ இங்கேயும் மிளகாய் தானே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இந்தியாவிலையும். ஆமா, ஆனா மிளகத்தான் ரொம்ப வருஷமா பயன்படுத்தினாங்க. ஏன் தெரியுமா? மிளகுல எந்த கெடுதலும் கிடையாது. தங்கத்தை விட விலை அதிகமா அப்பெல்லாம் வித்துது தெரியுமா? ஏய், உன்னை பத்தி இப்படி ஓவரா பேசாத. உண்மையாதான், நீ நம்பலினா இந்த புத்தகத்தை படிச்சு பாரு, அதுக்குதான் நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். நீங்க எதுவுமே ஆதாரமா சொன்னாதானே நம்புவீங்க, அதுக்காக தான் நான் புத்தகத்தை கொண்டு வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சோம். எல்லாரும் கப்பு சுப்புன்னு அமைதியாயிட்டாங்களா. இப்ப நான் சொல்றதை கேட்கறதுக்கு அமைதியா இருந்தீங்கன்னா சொல்லுவேன், இல்லைன்னா நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு மிளகு சொன்னேன். சரி சரி எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு ஏலக்காய் சொன்ன உடனே மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்குது. அப்போ காரத்துக்காக இந்த மிளகை பயன்படுத்தினாங்க. பணத்தோட பணம் கொடுத்து அந்த மிளகு வாங்குறதுக்கு பதிலா அந்த பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க, அப்படி மாத்தி மாத்தி இந்த மிளகை கொண்டு போய் வித்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த போர்ச்சுகீசியர்கள் வந்து அப்பெல்லாம் ரொம்ப மீட் அதிகமா சாப்பிடுவாங்க. அந்த கறி இருக்கு இல்லையா, சிக்கன் மட்டன் இந்த மாதிரி கறிகள்லாம் அவங்க ரொம்ப அதிகமா அங்க சாப்பிடுவாங்க. அங்க குளிர் அடிக்கிறதுனால வெளிநாடுகளை அதிகமா கறி சாப்பிடுவாங்க. அப்ப சாப்பிடும்போது அவங்க ஒரு தடவை இந்த வியாபாரி கொண்டு போய் கொடுத்தா அந்த மிளக தூள் பண்ணி போட்டு சாப்பிட்டாங்க.
ஓஹோ, எவ்வளவு ருசியா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த வியாபாரி கிட்டயே மொத்தமா வாங்க ஆரம்பிச்சாங்க. இவரும் இந்தியா வந்து வந்து எடுத்துட்டு போய் விற்க ஆரம்பிச்சாரு. நிறைய வித்துடுச்சு. அப்போ ஒரு தடவை கிறிஸ்துமஸ் வந்துச்சு. அந்த கிறிஸ்துமஸ் வர்றப்ப நிறைய மிளகு தேவைப்பட்டுச்சு. எல்லாரும் இந்த மிளகு வாங்கி வாங்கி டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சதுனால மிளகு பத்தவே இல்லை. அப்ப அந்த போர்ச்சுகீசிய மன்னர் யோசனை பண்றாரு, நிறுத்து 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 அப்படின்னு. உடனே கிராம்பு வந்து நினைச்சு, ஏன் என்ன என்னது மன்னருங்கிற போர்ச்சுகீசியங்கிற எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே புரியலையே, நீ ஏதோ கதை சொல்ற மாதிரி இருக்குதே, இது உன் கதை மாதிரி தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே, சரி சரி நான் கதை தானே சொல்றேன், நான் கிளம்புறேன். ஐயோ இரு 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 கிளம்பாத கிளம்பாத அப்படின்னு சொல்லி ஏலக்காய் சொல்லி அவங்களெல்லாம் அமைதிப்படுத்தி உட்கார வச்சுது. ஆமா, இப்போ ஆதாரம் இல்லாம நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், நான் அந்த புக்ல இருக்கு படிச்சுக்கன்னு சொல்லியிருக்கேன், இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்குது. அப்போ இந்த போர்ச்சுகீசிய மன்னர் யோசனை பண்றாரு, விலை அதிகமா விக்கிறாரே, இது எங்க விளையுதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அங்க போய் கொண்டு வந்தோம்னா நம்மளே எடுத்துட்டு வந்தா விலை கம்மியா இருக்கும்ல, அதனால அங்கேயே போலாம், இது எங்கப்பா விளையுது அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி கிட்ட கேக்குறாங்க. அந்த வியாபாரி சொல்லுவாரா? சொல்லிட்டா என்ன ஆகும், இவங்க வந்து வாங்கிட்டு போயிருவாங்க, அப்புறம் அவருக்கு வியாபாரம் இருக்காது இல்லையா? அதனால அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இந்தியாவில இருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அவங்களுக்கு இந்தியா எங்க இருக்குன்னு தெரியல. இப்போன்னா நம்மளுக்கு எந்த நாடு எங்க இருக்குதுன்னு மேப் போட்டாவே கண்டுபிடிச்சிடலாம், கூகுள்ல போய் சர்ச் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம். அப்பெல்லாம் இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்ல இல்லையா? அதனால அவங்க கப்பல் மூலமாக மட்டும்தான் அப்ப வந்து டிராவல் பண்ணுவாங்க பெரும்பாலும், ரொம்ப தூரமா இருக்கிறதுக்கு. அப்போ இவங்க யோசனை பண்றாங்க, எங்க இருக்கும் இந்த இந்தியாங்கிற பேரை நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே, இந்தியா எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது இவர் வேற சொல்லாம போயிட்டாரு. சரி இந்தியாவை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு அனுப்பலாம் அப்படிங்கும்போது அங்க நிறைய டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள அனுப்புனா தானே கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு மன்னர் வந்து கொலம்பஸ் ஒருத்தரை கூப்பிடுறாரு. கொலம்பஸை கூப்பிட்டு நீங்க போய் இந்தியா கண்டுபிடிச்சுவாங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லி கொலம்பஸும் அங்கங்க சுத்தி சுத்தி தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டாரு. கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் இந்தியாவில இருந்து நிறைய மிளகு எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் அங்க இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது மிளகே இல்ல, மிளகாயோட விதை அப்படின்னு தெரியுது. அவர் கண்டுபிடிச்சது இந்தியாவும் இல்ல, கொலம்பஸ் அப்படின்னு தெரியுது, இந்த அமெரிக்கா அப்படின்னு தெரியுது கொலம்பஸ் கண்டுபிடிச்சது. அப்புறம் மறுபடியும் யோசிக்கிறாங்க, என்னடா அது நீ அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு இந்தியான்னு சொல்லிட்ட, இந்த மிளகை வந்து மிளகாயோட விதைய போய் மிளகுன்னு சொல்லிட்ட, இப்ப எங்க போறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறப்பதான் இந்த வாஸ்கோட காமான்னு ஒருத்தர் இருந்தார். அவரு வந்து நிறைய தப்பெல்லாம் பண்ணி ஜெயில போட்டு அவரை அடைச்சு வச்சுட்டாங்க. அடைச்சு வச்சதுனால ஆனாலும் ஒரு நிறைய டிராவல் பண்ணாலும் நிறைய ஊர்களுக்கு கப்பல் வழியா நிறைய நாடுகளுக்கு போயிருக்காரு. அப்போ இந்த மன்னர் யோசிக்கிறாரு, இந்த வாஸ்கோட காமாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அமைச்சர்கள்லாம் கூட இருப்பவங்கள சொல்றாங்க, ஐயோ அவன் பெரிய குற்றம் பண்ணிட்டு ஜெயில இருக்கான்பா, அவனெல்லாம் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும், இல்ல இல்ல அவன் தான் வந்து சரியான ஆள் இதுக்கு, அவனை கூட்டிட்டு போ, அவனை அவங்ககிட்ட அவனை அனுப்பிச்சு விட்டோம்னா அவன் சரியா கண்டுபிடிச்சிட்டு வந்துருவான் இந்தியா எங்க இருக்குன்னு, இது சரியா தெரியலைங்க ராஜாவே. ஏன் அப்படின்னா அவன் எங்காவது தப்பிச்சு ஓடிட்டானா என்ன பண்றது, ரெண்டாவது வந்து அவன் சரியான ஆள் கிடையாது அப்படின்னு சொன்னது. இல்ல இல்ல, இதுக்கு சரியான ஆள் அவன் தான், அவனுக்கு சரியான வெகுமதி கொடுத்துட்டா போதும் இதுக்கு, அதனால அவன் எங்கேயும் போக மாட்டான், அவனை அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனதா எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி வாஸ்கோட காமாவை அனுப்பிச்சுடுறாங்க. வாஸ்கோட காமா அங்க எங்க தேடி கடைசியில இந்தியாவை கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ள வந்து மிளகை எடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் இந்த மிளகு எல்லா நாடுகளுக்கும் போகுது. இந்தியாவிலிருந்து இன்னைக்கும் கேரளாவில இருந்து போகுது. அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இப்படி மிளகு அப்படிங்கிறது உலகம் பூரா இந்தியாவில இருந்து போச்சு அப்படிங்கிற கதைய மிளகு தன்னோட வாயால தன்கிட்ட கூட இருக்கிற கிராம்பு, சோம்பு, பட்டை, இந்த இலை தலை எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குது. சொல்லி முடிச்ச உடனேயும் இது நல்லா தான் இருக்குது இந்த கதை, எப்படி உனக்கு இந்த கதையெல்லாம் கிடைச்சது, எவ்வளவு அறிவா இருக்கிற நீ பாரியா, உன்னை பத்தி இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க நீ அப்படின்னு. முதல்ல ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களோட வரலாறு தெரிஞ்சுக்கணும் தெரியுமா, நாம எங்கிருந்து வந்தோம், நம்ம மத்தவங்கள இருந்து எவ்வளவு ஸ்பெஷல் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் தெரியுமா அப்படின்னதையும், ஆமா ஆமா சரியாதான் சொன்ன, நானும் கூட என் வரலாறு தேடி போலான்ட்டு இருக்கேன். ஆமா எங்க தேடி போலாம் அப்படின்னு சொல்லி கேட்டது, நீ உனக்கு ஒண்ணுமே தெரியாதா, தெரியாதான்னு கேக்குற சொல்ல, இந்த மாதிரி எல்லாம் புத்தகங்கள்ல போட்டு வச்சிருப்பாங்க, நீ புத்தகங்கள்லாம் போய் வாசிச்சின்னு வச்சுக்கோ, உன் வரலாறு தெரிய வரும், வரலாறு தெரிய வந்தாதான் நீ யாரு அப்படிங்கறது உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்க கூட இருந்த எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஆஹா நான் வந்து இந்த வரலாறை தேடி போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிராம்பு, சோம்பு, பட்டை எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த வரலாறை தேடி போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வருஷத்திற்கான தலைவியா மிளக தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஏன்னா மிளகோட வரலாறு ரொம்ப அருமையா இருந்துச்சு, மிளகு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயும் ஏலக்காய் எல்லாருக்கும் முன்னாடியும் மிளகுதான் தலைவி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருது. இதோட கதை முடிஞ்சு போச்சு. பொதுவாகவே நம்ம கதைகள் எழுதும் போது குழந்தைகளுக்கு தானே எழுதுறோம், எதை வேணா எழுதிடலாம் அப்படின்னு எழுதக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கிற நிறைய எழுத்தாளர்கள் ஆதாரப்பூர்வமான சில விஷயங்களை எடுத்துட்டு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நான் கதை எழுதும் போது கூட அந்த உண்மைத்தன்மையை அறிஞ்சுக்கிட்டு அதோட உண்மைத்தன்மையை நிறைய இடங்கள்ல புத்தகங்கள் வழியாகவோ அல்லது இணையத்தின் வழியாகவோ தேடி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை தெரிஞ்சுட்டு அந்த விஷயத்த குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் கதை வழியா அப்படின்னு சொல்லி யோசிச்சு அந்த மாதிரியான கதைகளை தான் குழந்தைங்களுக்கு எழுதிட்டு இருக்கிறேன் நான் தொடர்ந்து. சோ இன்னைக்கு சொன்ன இந்த கதையும் அப்படித்தான். எதுக்காக இந்தியாவுக்குள்ள வெளிநாட்டவர்கள் முதல்ல வந்தாங்க அப்படிங்கறத குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கதை ரொம்ப ரொம்ப சின்ன கதையாக கிட்டத்தட்ட ஒரு 500-600 வார்த்தைகளுக்குள்ள எழுதப்பட்ட கதை. சோ இப்படியான கதைகளை நீங்க குழந்தைங்களுக்கு சொல்லணும். பொதுவாகவே இந்த கதை சொல்லும் போது நிறைய பிரச்சனை இருக்குது. எந்த வயசு குழந்தைக்கு எந்த கதையை சொல்லலாம் அப்படிங்கிறது நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. அதாவது நம்ம வந்து சின்ன வயசு குழந்தைகளுக்கு பெரிய கதையை சொல்லிடக்கூடாது, பெரியவங்களுக்கான கதையை, பெரிய பசங்களுக்கு சொல்ற கதையை. சோ இது தொடர்ந்து நான் வந்து ஒவ்வொரு வாரமும் இதை பத்தி நான் பேசிக்கிட்டே வரேன். கதைகளை எங்கிருந்து எடுக்கலாம், எப்படி தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரியான கதைகளை எந்த வயசு குழந்தைகளுக்கு சொல்லலாம் அப்படிங்கறத அது இன்னைக்கும் ஒரு தடவை பாத்திரலாம். எப்படி அப்படின்னா, நீங்க குழந்தைங்களுக்கு கதை சொல்றீங்க, ஒரு 8 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு கதை சொல்றீங்க அப்படின்னா, 8 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு கதை சொல்லும் போது குறிப்பா அந்த குழந்தைகளுக்கு அறிமுகமான பொருட்கள் அதை வச்சு கதை சொல்லலாம். அப்புறம் பறவைகள், விலங்குகள், காடு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சோ அந்த விஷயத்த வச்சு சொல்லும் போது அந்த குழந்தைகளுக்கு அந்த கதைகள் எளிதாக அவங்களுக்குள்ள போய் சேரும் அப்படிங்கிறது. நிறைய பாடல்கள் இருக்கிற மாதிரி கதைகள் சொல்லலாம். சோ அந்த இசை சந்தம் எல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு வந்து பிறப்பு முதல் இறப்பு வரை கூட வர்றது பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். பிறந்த உடனே தாலாட்டு பாடல், இறக்கும் போது பாடுறது ஒப்பாரி பாடல். சோ இதற்கிடையில ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கும். ஒவ்வொரு வயதுக்கும் பாடல்களை நம்ம வச்சிருக்கோம். நம்மளுடைய தமிழருடைய பண்பாடுல வரலாற்றுல மிக முக்கியமான இடத்துக்கு பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த வகையில பாடல்களோட இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சோ 8 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கதைகள் சொல்லலாம். ஒரு 12-13 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி கதைகள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, கேள்விகள் நிறைய கேட்கிற மாதிரியான கதைகள். அந்த கதைக்குள்ள அந்த கதையை சொன்ன உடனே அவ்வளோ கேள்விகள் அந்த குழந்தைங்களுக்கு வரணும் மனசுக்குள்ள. அப்படியான கதைகள். எந்த மாதிரி அப்படின்னா கொஞ்சம் ஃபேண்டசியான கதைகள் ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. ஏன் ஃபேண்டசியான கதைகள் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு கற்பனை நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் ஏஐ வந்துட்டாலும் கூட அதை தாண்டியும் இன்னைக்கும் மனித மூளைக்கு இருக்கிற ஒண்ணு வந்து உலகத்துல அதற்கு இணைய எதுவுமே கிடையாது. அந்த கற்பனைக்கு இணைய எதுவுமே கிடையாது. அந்த கற்பனை எங்கிருந்து வருது, எந்த வயசுல தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்குது. நம்ம குழந்தை பருவத்திலிருந்தே இப்போ யானை பறக்குது அப்படின்னு சொன்னா, என்னங்க யானையெல்லாம் பறக்குமா, இதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு சொன்னா கதைகள்ல பறக்கும். அப்போ யானை பறக்குது அப்படிங்கிறத ஒரு குழந்தை நம்பி ஏமாந்துரும். நீங்க பொய் சொல்லக்கூடாது கதையில அப்படின்னு சொன்னா இது ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பறக்கிற விஷயத்த குழந்தைங்களுக்கு சொல்லும் போது அவங்களோட யானை பறக்குதுன்னு ஒரு விஷயத்த குழந்தை கற்பனை பண்ணி பார்க்கும்போது அந்த அடுத்தடுத்த விஷயங்கள் கற்பனைக்கு அது வந்து உறுதுணையா இருக்கும். அப்படி நம்ம வந்து அந்த ஃபேண்டசியான கதைகள் சொல்லும் போது அந்த குழந்தைங்களுடைய கற்பனை வந்து பல விதத்துல விரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கற்பனைக்கு விரிஞ்சு போற மாதிரியான ஃபேண்டசியான கதைகள் குழந்தைங்களுக்கு நிறைய சொல்லலாம். அந்த வயசுல குறிப்பிட்ட ஒரு 8 வயசுக்குள்ளேயும் சொல்லலாம், 12 வயசுக்குள்ளேயும் ஃபேண்டசி கதைகள் நிறைய சொல்லலாம். சரி, ஃபேண்டசி கதைகள் சொன்னா அந்த குழந்தைகளுக்கு பொய் சொல்ற மாதிரி ஆயிடாதா? கதைனாவே பொய் தானுங்க. சோ கதை உண்மையா? கதைனாவே பொய் தான். சோ அது பொய்யுக்குள்ள பொய் சொல்லலாம், தப்பே இல்லை. யானை பறக்குன்னு சொன்னா அது குழந்தைக்கு தெரியும், எந்த வயசு வரைக்கும் தெரியும். நிலாவை காட்டி சோறு ஊட்டுறாங்க அம்மா, சோறு ஊட்டும் போது நிலாவுக்குள்ள பாட்டி உட்காந்துட்டு இருக்கிறா, வடை சுட்டுட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க. அது எந்த வயசு வரைக்கும் அந்த குழந்தை நம்பும்?
குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்புவோம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல நிலாவுக்கே இன்னைக்கு போயிட்டு வந்துட்டாங்க, நீங்க நிலாவுல உட்காந்து பாட்டி வடை சுட்டுக்கிறான்னு சொன்னா நம்புவாங்களா அப்படிங்கிற மாதிரி அது கிடையாது. நம்ம எந்த வயசு வரைக்கும் குழந்தைகள் நம்புவாங்களோ அதுக்கு ஒரு அந்த வயசு வரைக்கும் நம்பட்டும், அதுக்கு மேல அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதுதானே தவிர நம்ம அதுக்காக இப்படியான கதைகள் சொல்லக்கூடாது அப்படியான கதைகள் சொல்லக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஆனா இதுல நம்ம கவனிக்க தவறுற விஷயம் என்ன அப்படின்னா, அறிவியலுக்கு ஒவ்வாத, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத, உண்மைத்தன்மை இல்லாத விஷயங்களை இதுக்குள்ள கொண்டு போயிடக்கூடாது. இது மட்டும்தான். நீங்க ஃபேண்டசியா எதை வேணாலும் சொல்லலாம். அதுக்காக இந்த பாம்பு பால் குடிக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள், பாம்பு மகுடிக்கு ஆடும், பாம்பு பழி வாங்கும், சோ இந்த மாதிரியான பகுத்தறிவுக்கு ஒவ்வாத அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்களை கதைக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இதுல மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா ஒண்ணு, என்ன விஷயத்த சொல்றோம் அப்படிங்கறத விட எந்த விஷயத்துல சொல்லக்கூடாது அப்படிங்கறது நம்ம தெளிவா இருக்கணும். சொல்ல வர்ற விஷயத்த சொல்லலைனாலும் பிரச்சனை இல்லை, ஆனா சொல்லக்கூடாத விஷயத்த ஒருபோதும் குழந்தைகள் கிட்ட நம்ம சொல்லிடவே கூடாது. அதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். குழந்தைகள் 1000 கேள்வி கேட்பாங்க, கேட்கட்டும். கேள்வி கேட்க கேட்கத்தான் அவங்களுக்கு நிறைய புரிதல்கள் வரும். கேள்வி கேட்கிற மாதிரியான கதைகளை நீங்க உருவாக்குங்க. இல்ல உருவாக்குங்க மீன்ஸ் இப்ப கதைகள் நம்ம நீங்க வாசிக்கிறீங்க இல்லையா, அதுக்குள்ளேயே உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் போடணுமோ போட்டு அந்த கதைகளை புதுசா நீங்க உருவாக்கி கூட சொல்லலாம். இருக்கிற கதைகளை வாசிக்கும் போது கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு எழுத்தாளர் எழுதுனதுல தவறோ வித்தியாசமோ தெரிஞ்சா தைரியமாக அந்த எழுத்தாளரோட கூப்பிட்டு அதை தெளிவு பண்ணிக்கோங்க. அந்த முக்கியமான விஷயம் பெற்றோர்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு தவறுன்னு தெரிஞ்சா கூட சுட்டி காட்டுங்க, எந்த எழுத்தாளருக்கும் தவறாக எண்ணவே மாட்டார்கள், அதை அடுத்த முறை அவங்க திருத்திக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த வகையில இப்ப 12 வயசு வரைக்கும் இந்த மாதிரியான குழந்தைகள்னா அதுக்கு மேல நாம எந்த மாதிரியான கதைகள் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு 12ல இருந்து ஒரு அதுக்கு மேல இருக்கிற வயசுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வயசு, டீனேஜ். அந்த பதின் பருவத்துல குழந்தைகளுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த நேரத்துலதான் என்ன சொல்லுவாங்க, ரெண்டும் கெட்ட வயசுன்னு சொல்லுவாங்க. அது குழந்தையாவும் அவங்க இருக்க மாட்டாங்க, பெரியவங்களாவும் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அந்த நேரத்துலதான் மாற்றம் அடையிற, உடல் ரீதியாக மாற்றம் அடையிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல பொதுவாகவே உளவியல் ரீதி விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் அந்த நேரத்துல தன்னை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு பாத்துக்குவோம். எந்த விஷயம் சொன்னாலும் அந்த குழந்தைங்க அந்த நேரத்துல வந்து ஒரு புரிதல் இல்லாம எதிர்த்து பேசுவாங்க, ரொம்ப கோபம் வரும், அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. சோ அந்த மாதிரியான வயசு. சோ அந்த மாதிரியான வயசு குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான கதைகள் சொல்லலாம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற, துப்பறிகிற மாதிரியான கதைகள், அட்வென்ச்சர்ஸ் இருக்கிற கதைகள் சொல்லலாம், உணர்வு ரீதியாக இருக்கிற கதைகள் சொல்லலாம் அந்த நேரத்துல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதை தாண்டி பெரியவங்களுக்கான கதைகள்னு சொல்லிட்டு தனியாவே இருக்கு. சோ நான் வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைகள்ல இருந்து 90 வயசு பெரியவங்க வரைக்கும் கதைகள் சொல்லியிருக்கேன். ஆனா சொல்லும் போது எந்த வயசு குழந்தைக்கு எந்த கதையை சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம சரியா தேர்வு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நாம இங்க கதை சொல்றோம் அப்படின்னா, சரி ஆன்லைன்ல சொல்றோம், அப்ப எப்படி கதை சொல்லலாம் அப்படின்னா, அப்ப எந்த மாதிரி கதைகள் வேணாலும் சொல்லலாம். சோ எந்த மாதிரி ஆடியன்ஸ் வேணாலும் வருவாங்க. சோ அதனால நம்ம அந்த நேரத்துக்கு எந்த கதைகள் தோணுதோ அந்த கதைகளை நம்ம எடுத்து சொல்லலாம், அதுல தவறு கிடையாது. ஆனா ஒரு பர்டிகுலர் ஒரு குழந்தைக்கு சொல்றீங்க, உங்க குழந்தையோட வயசு 8 இல்ல 12 இருக்குன்னா அந்த குழந்தைக்கு சரியானதை தேர்ந்தெடுத்து சொல்லணும். ஏன் அப்படின்னா இல்லைன்னா அந்த குழந்தைங்க கதையில இருந்து விலகி போயிருவாங்க, புரியாம போயிடுச்சுன்னா அப்படின்னாலும் கூட இந்த வாசிக்கிறது கூட சரியா கொடுக்கணும், இல்லைன்னா வாசிப்புல இருந்து விலகி போயிருவாங்க. அதுவும் குறிப்பா குறைஞ்ச வயசு இருக்கிறது கொடுத்தா கூட ஒரு ஃபேண்டசியா இருக்கும், படிச்சுட்டு போயிருவாங்க. நீங்க வந்து 12 15 வயசு குழந்தை படிக்க வேண்டியது 8 வயசு குழந்தை கொடுத்தீங்கன்னா வாசிப்பே வேணாம்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. சோ அதுல ரொம்ப தேர்வு ரொம்ப சரியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கதை சொல்லல் அப்படிங்கிறது வெறுமனே கதை சொல்லல் கிடையாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்துட்டு வரேன். அதன் வழியாக குழந்தைகள் தங்களுடைய உலகை கட்டமைச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது நான் உணர்ந்துட்டு வரேன். இன்னைக்கு கூட கதை கதையாம் நாங்க ஒரு குழு வச்சு நடத்திட்டு இருக்கிறோம் வாட்ஸ்அப்ல. சோ அதுல கிட்டத்தட்ட 3000 பெற்றோர்கள் தங்களோட குழந்தைங்களோட கதைகள் கேட்டு வராங்க. நாங்க 3 குரூப் வச்சிருக்கோம். சோ அதுல நாங்க வந்து கதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ இன்னைக்கு ஒரு குழந்தை யூகேஜி படிக்கிறாங்க, ட்வின்ஸ் அவங்க. சோ அவங்க 2 பேரும் கூப்பிட்டு பேசினாங்க. என்கிட்ட பேசும்போது நாங்க எப்படி எந்த டோன்ல கதை சொல்றோமோ அதே மாதிரி அழகா கதை சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, தினமும் நைட்டு உங்க கதையை கேட்காம படுக்கிறது இல்ல. வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்க சரிதா அத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லி அழகா நாம எப்படி சொல்றோமோ அதை விட ஆச்சரியமான விஷயம், பாரதி புத்தகங்களையும் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் இதுல இருந்துதான் நான் கதையை எடுத்திருக்கேன், இதுதான் புத்தகத்தோட தலைப்பு அப்படி எல்லாம் சொல்றாங்க. வணக்கம் குட்டீஸ், பாய் குட்டீஸ், இதோட கதை முடிஞ்சது, நான் அடுத்த கதையோட வர்றேன். சோ அதெல்லாம் குழந்தைங்களை ஈர்க்குது. எதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்குது பாருங்களேன். அப்போ அந்த அவங்க அம்மா பேசும்போது சொன்னது வந்து, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கக்கா இந்த கதைகள் வந்து என் பசங்க ரொம்ப விரும்பி கேக்குறாங்க. கேட்டதுல இருந்து என் பொண்ணு வெளியில யார்கிட்டயுமே பேச மாட்டா. ஆனா கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றா அப்படின்னா, ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன் வருது, நிறைய உட்கார்ந்து ஆர்ட் மாதிரி பண்ணுவா, அதுல கலந்துக்கன்னு சொல்லும்போது அவ சொன்னது ஸ்டோரி டெல்லிங்ல நான் சொல்றேமான்னு சொன்னா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த கதைகள் கேட்டு அவளுக்கு கதைகள் கேட்டதுலயே ஸ்டேஜ் ஃபியர் போயிருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அவ கதை சொல்றதுக்கு ஆர்வமா இருக்கா. அது மட்டும் இல்லாம நைட்டு கதை சொல்லும் போது அந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ஒரு கதை சொல்லுவாங்களாம். நான் அவங்க புதுசா ஒரு கதையை உருவாக்குவாங்க, நீங்க சொன்ன கதையை சொல்ல மாட்டாங்க, அதுல இருந்து ஒரு கதையை உருவாக்குவாங்க, சில கேரக்டர்ஸ் மட்டும் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சோ கதைகள் வெறுமனே கதைகள் கிடையவே கிடையாது. அது அந்த அடுத்த தலைமுறையை புரட்டி போடும் ஒரு மிகப்பெரிய ஆயுதம் கூட வச்சுக்கலாம். ஆயுதம் அப்படின்னா தவறான ஆயுதம் கிடையாது, சரியான வழியில போற ஒரு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை ஒரு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான, இல்ல என்டர்டைன் பண்றதுக்கான, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கான ஒரு ஆயுதமா அந்த கதைகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு நிறைய கதைகள் சொல்லுங்க. கதைகளோட வாழ்ற குழந்தைகள் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்வாங்க, கற்பனை உலகத்தில் வாழ்வாங்க. அவங்க எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அவங்க வித்தியாசமா இருப்பாங்க மத்தவங்களை காட்டிலும். இது நான் இன்னைக்கும் உணர்ந்துட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா என்கிட்ட முதல் முதல்ல கதை கேட்ட குழந்தைகள் இன்னைக்கு கல்லூரியை தாண்டி போயிட்டாங்க. சோ அவங்களும் என்னோட இன்னைக்கும் தொடர்புல இருக்காங்க. அன்னைக்கு கேட்ட கதைகள் இன்னைக்கு எங்களுக்கு அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு. நாங்க வித்தியாசமா மத்தவங்களை காட்டில இருக்கோம் அப்படின்னா அதுக்கு கதை கேட்டது முக்கிய காரணம்னு சொல்றாங்க. சோ அந்த வகையில குழந்தைங்களுக்கு கதை சொல்லுங்க, கதை சொல்லுங்க, கதை சொல்லுங்க. உலகின் மிகச்சிறந்த சொல் செயல். இதுல வந்து எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. சோ கதை சொல்றதன் வழியாக குழந்தைகளுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக மாறும். இந்த நேரத்துல ரொம்ப ஒரு அருமையான வாய்ப்பா தான் நான் இதை நினைக்கிறேன். எங்கேயோ வீட்டுல உட்காந்துட்டு எத்தனையோ குழந்தைகள், கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரமும் 1000க்கு மேற்பட்ட குழந்தைகள் இதுல வந்து இப்போ இணையிலினாலும் கூட லைவ்ல நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. சோ அதை நான் தொடர்ந்து பாக்குறேன். சோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு எவ்வளவு பேர்த்துக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியல, கேட்கறதுக்காகட்டும் சொல்றதுக்காகட்டும். சோ இவ்வளவு சுலபமாக உலகம் உள்ளங்கையில உங்க கையில கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. சோ சரியான வழியில குழந்தைங்களுக்கு இத கேட்க வச்சு பயன்படுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பேரண்டிங் செஷனாவே இதை நான் நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா குழந்தைகளிடம் உரையாடுறதை விட பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் உரையாடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க தொடர்ந்து அவங்கதான் அடுத்த தலைமுறையை வளமாக, பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும், சமூகம் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்த உள்ளடக்கியதுதான். சோ இவங்கதான் அடுத்த கட்டத்து குழந்தைகளை அடுத்த கட்ட நகர்வுக்கு மிக முக்கியமான இடத்துல பொறுப்பா இருக்காங்க. சோ அவங்க சரியான வழியில குழந்தைகளை கொண்டு போனாங்க மீன்ஸ் அவங்க பிடிச்ச விஷயங்களை செய்ய விட்டாங்கனாவே அவங்க சரியா போயிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த வகையில இன்னைக்கு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான ஒரு கதை சொல்லலா இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாள் எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். குறிப்பா வலைத்தமிழுக்கு ஒவ்வொரு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகுமா அப்படின்னு தெரியல. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் நிறைய கதைகளோடையும் நிறைய பேரண்டிங் விஷயங்களோடையும் நம்ம சந்திக்கலாம். ஏதோ ஒரு வாரம் ஒரு கலந்துரையாடல் கூட நம்ம வச்சுக்கலாம். வெறுமனே கலந்துரையாடல் மட்டும், கதைகளை பற்றி உங்களுக்கு இருக்கிற விஷயங்களையும் ஏதாவது சந்தேகமோ இல்லை எப்படியான கதைகள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வாரம் மேபி 100வது வாரம் வச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு 94 95 அது வாரம். சோ 100வது வாரம் நம்ம அப்படி ஒரு கலந்துரையாடல் வச்சா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த ஒரு அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.